Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு உருளைக்கிழங்கு வச்சு தாங்க ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கேன். ஸோ நம்ம கடையில் வாங்குகிற பப்ஸ் மாதிரியே செஞ்சுருக்கேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கு வந்து நம்ம கோதுமை மாவு ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம எப்படியும் நார்மலாக சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மேலே லைட்டாக எண்ணெய் விட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இது குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவுக்கு நம்ம நார்மலாக எப்படி அமுத்துவோமோ அதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து இப்போ உள்ளே வைக்கிற மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துட்டு நம்ம காரத்துக்காக வரமிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா வேணும்னாலும் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கருவேப்பிந்தழை தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு கொத்தளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நான் கரம் மசாலா ஒரு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இவ எங்கள் வீட்டு குட்டீஸுக்கு வந்து உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சே பிடிக்காதுன்றதுனால அது எதுவும் சேர்த்தலை. இப்போ உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அது ம மசாலாவுக்கு தேவையானது எல்லாமே சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதில் சேர்த்து நல்லா மசாலா எல்லா பக்கமும் ஈவனாக வர மாதிரி நல்லா பிசைஞ்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா பக்கமும் நல்லா மசாலா ஈக்குவலாக வர மாதிரி நல்லா கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். நம்ம இப்போ அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி மாவு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே வந்து ஒரு லேயர் மட்டும் வச்சுக்கோங்க அடியில். அதுக்கு மேலே வந்து நம்ம உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இன்னொரு லேயர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நம்ம மசாலா வச்சுக்கலாம். இந்த மாதிரி லேயர் லேயராக வச்சுக்கோங்க. மூணு லேயர் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம நான் சப்பாத்தி கல் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி லைட்டாக உடையிற மாதிரி இருக்கும். உடையாத மாதிரி பார்த்து நீங்கள் ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தியில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷேஃபில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மேலே வந்து மாவு, உள்ளே வந்து மசாலா இந்த மாதிரி கிரிப்ஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை நம்ம எண்ணெய் விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து தேவையான அளவு நீங்கள் வேற ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுகளை இதில் ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம டக்குன்னு செஞ்சக்கூடிய ரெசிபியாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது வந்து உள்ளே மாவு இருக்குன்றதுனால நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். இல்லை அப்படின்னா நமக்கு கருகிரும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது பல்ஃபுல்லாக நல்லா